நாம கலப்பு புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து தேங்காய் பற்றி தான். தேங்காய் விலை வந்து நான் ஸ்டாப்பாக ஏறிட்டு தான் இருக்குது. அதாவது இடையில கொஞ்சம் கொஞ்சம் இறங்குது அப்படின்னுங்கிற மாதிரி ஒரு பேர் வந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் இறக்குனாங்க. அதாவது அறுபத்தி எழுபது ரூபா, எழுபத்தி ஒரு ரூபா, எழுபத்தி ரெண்டு ரூபா, எழுபத்தி மூணாயிரரூவா வரைக்கும் போணுச்சு ஒரு டன்னு. அதாவது பச்சை நான் சொல்கிறது உரிச்ச காய். அப்புறம் வந்து அதை கொஞ்சம் இறங்கின்னு சொல்லிட்டு அறுபத்தி ஏழு அறுபத்தி ஆறு அப்படின்னு சொல்லி வந்துச்சு. ஆனால் மறுபடியும் விலை ஏறிட்டு தான் இருக்குது. இப்போ மழை மறுபடியும் ஏறுமுகமாக போய் இன்றைக்கெல்லாம் பச்சை தேங்காய் வந்து இன்றைக்கெல்லாம் ஒரு டன்னு வந்து எழுபது ரூபா எழுபதாயிரரூவா போயிட்டுருக்கு ஒரு டன்னு. கசங்கள் அதோட கூட தான். அதாவது கசங்கள் ஒரு டன்னுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் இதோட கூட போகும், அவ்வளோதான். அதை கணக்கு பண்ணிக்கங்க. இப்போ வந்து குடுமி காயோட மூளைக்காய்க்கு அதிகம் வாண்டடு எல்லாமே. என்ன காரணம்னா கொப்பரை. கொப்பரைக்கு வந்து இப்போ சரியான வெயில் அடிக்குது, மழையில் எந்த தொந்த தொல்லை தொல்லையுமே இல்லைங்கிறதுனால உங்களுக்கு இன்றைக்கி தேங்காய் லோடு போணுச்சுன்னா ஒரு நாளைக்கு காலையிலலாம் களத்தில் உடச்சி அடுத்த நாளே வந்து தேங்காய் கீறுற அளவுக்கு கொண்டாந்துடுறாங்க. மூணே நாளில் கொப்பரையாக பண்ணி ஆயில் ஆட்டுற அளவுக்கு கண்டிஷனுக்கு வந்துடுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ இது வந்து நம்ம டெல்டா மா நம்ம நம்ம டெல்டா மாவட்டத்தில் உள்ள வந்து உள்ளவங்க உள்ள விவசாயி உள்ள காரணம் வந்து என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு நூறு லாரி இங்கேருந்து ஒரு நாளைக்கு ஒரு நூறு லோடு போகும்னு சொல்லி சொல்கிறாங்க முன்னாடியெல்லாம். இப்போல்லாம் ஒரு இருபது இருபத்தஞ்சி லோடு போகிறதே பெரிய விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லி மொத்தத்தில் விசாரித்து விசாரிக்கிறப்ப தேங்காயோட உற்பத்தி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக குறைஞ்சி போனதுனால தான் இந்த விலையேற்றம். லா நான் லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் கூட நிறைய பேர் வந்து விலை இந்த அதாவது ஆணி கடைசியில், அதாவது ஆணி கடைசினா இதுதான் ஆடி பிறக்க போகுது. இப்போ இன்னும் ரெண்டு நாளில் ஆடி பிறக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அப்போல்லாம் விலை வந்து இறங்கிரும், ஒரு தேங்காய் இருபது ரூபாய்க்கு கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. அதெல்லாம் நான் இல்லைன்னு சொன்னேன். ஆனால் நிறைய பேர் அப்படி சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது எதுக்காக சொன்னாங்கன்னு தெரியல. இன்றைக்கி வந்து ஒரு தேங்காய் ஒரு தனி ஒரு தேங்காய் ஒரு பீஸ் ரேட் வந்து முப்பது ரூபா முப்பத்தி ஒரு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. ஓரளவு சைஸ் இருந்துச்சுன்னா சொல்கிறேன், முப்பது ரூபா முப்பத்தி ஒரு ரூபா போயிட்டுருக்கு. தேங்காய் தேங்காயை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கு லாபக்காய் இதெல்லாம் கொடுக்கணும். தேங்காய் விற்கிறவங்க சொல்கிறேன், தேங்காயை விற்கிற நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒரு லாபக்காயின்னு ஒன்று சொல்லி ஒன்று உண்டு. மொத்தமாக நம்ம வாங்கி உரித்து ஏற்றும் போது அது கிடையாது. உரித்து இன்றைக்கி எல்லாம் தேங்காய் வந்து இப்போ இது மூளைக்காய்க்கு தான் போயிட்டுருக்கு, கொப்பரைக்கு தான் காங்கேயம் அதிகமான ஆர்டர் வந்து கொப்பரைக்கு தான் போயிட்டுருக்கு.
அதாவது இங்கே ஸ்பாட் ரேட்டு தான் நான் சொல்கிறது. எங்கள் இடத்துலேருந்து உள்ள ரேட்டு தான் இன்றைக்கி வந்து அறுபத்தி ஒம்பதாயிரம் ஒரு டன்னு. அதுலேருந்து ச டெலிவரி கொடுக்குறது வந்து அதுக்கு தனி ஒரு டன்னுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கூட வரும். ஏன்னா ஏற்றுற செலவு, இறக்குற செலவு, அப்புறம் இந்த இது கைப்பாக்குறது முக்கியமாக வந்து தேங்காயை வந்து இந்த ஒல்லிக்காய், அப்புறம் அந்த சில காய் அழுகல் இருக்கும், அதெல்லாம் நம்ம சேர்த்துட்டோம்னா நூறு காய் இருக்கிற இடத்துல ரெண்டு அழுகல் போணுச்சுனாவே அதையும் சேர்த்து இது கெடுக்கும். அதனால் அதெல்லாம் சுத்தமாக கை பார்த்து வண்டியில் ஏற்றுற தேங்காய் வந்து பக்கா தேங்காயாக தான் இருக்கும். அதில் அது மாதிரி உள்ள செலவு. அப்புறம் படுதா போடுறது, போக்குவரத்து அனைத்தும், டிரான்ஸ்போர்ட்டு, டோல்கேட்டு எல்லாமே சேர்த்து வரும்னு வச்சுங்களேன். அதனால தான் உங்களுக்கு இப்போ தேங்காய் வந்து இங்கே நம்ம ஊரில் வந்து ஒரு தேங்காய் ஒரு கிலோ வந்து இன்றைக்கி அறுபத்தி ஒம்பது ரூபா எழுபது ரூபா போயிட்டு இருந்துச்சுனாலும் சென்னையிலலாம் ஒரு ஒரு தேங்காயே ஐம்பது ரூபா அறுபது ரூபா விற்கிற மாதிரி பார்த்தேன். அது சமூக ஊடகங்கள்லாம் போட்டிருந்தாங்க, வியாபாரிகளும் சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட்டு இப்போ எல்லாமே சேர்த்து தான். அதே மாதிரி தேங்காய் வேணும்னு சொல்கிறவங்க சொல்லுங்கள். தேங்காய் வந்து கசங்கள் நிறையா பேர் கேட்குறாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணணும் பவுட்ருக்கு, இதுக்கெல்லாம் கசங்கள் கனவா கசங்கள் கொடுக்குற அளவுக்கு தேங்காய் சேர்க்க முடியல. இந்த இதுக்கே பச்சைக்காய் தான் மூளைக்காய் மூளைக்காயை பண்ணி இதை கொடுத்தோம்னா இதே அடுத்த நாள் அடுத்த நாளில் வந்து நாங்கள் கொப்பரையாக பண்ணிடுறோம்னு சொல்லிட்டு பச்சையே தான் நல்லா போயிட்டுருக்கு. பச்சைக்காயோட ரேட்டு தான் நான் சொல்கிறேன். கசங்களுக்கு தனி ரேட்டு. எக்ஸ்போர்ட் பண்ணுறதுன்னா அதெல்லாம் கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஒரு மாதம் வரைக்கும் நம்ம தேங்காயை உரிக்காமல் மட்டைக்காயை போட்டு வச்சுருந்து அதுக்கப்புறம் உரிக்கிற காய் தான் அந்த கசங்கள், பட்டைக்காயின்னு சொல்கிறது. இதில் இன்னொன்று என்னென்னா, அந்த பச்சைக்காயில் வந்து மட்டை வந்து இன்றைக்கி நல்ல ரேட்டு போயிட்டுருக்கு. முன்னாடியெல்லாம் மட்டையை வந்து கேட்க பார்க்க ஆள் இல்லாமல் கிடந்துச்சு. இன்றைக்கி வந்து மட்டை வந்து ஒன்று ஐம்பது ஒன்று அறுபது வரைக்கும் போயிட்டுருக்கு. அதையும் மட்டை விற்க முடியலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. மட்டை விற்க விற்கணும் மட்டை விற்கணும் இல்லை தேங்காய் விற்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாவே நீங்கள் எங்களோட எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் கம இந்த எங்கள் ஏரியாவில் உள்ளது, எங்கள் சுற்று வட்டாரத்தில், அதாவது வந்து டெல்டா தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், இதில் உள்ளவங்க வந்து கண்டிப்பாக மட்டையெல்லாம் மட்டை வாங்குறதுக்கெலாம் ஆள் இருக்குது. அதேமாதிரி கொப்பரை நீங்களே பண்ணுற பண்ணுறவங்க பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் அந்த தொட்டி வந்து இன்றைக்கெல்லாம் முப்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. அந்த கொட்டாங்கச்சின்னு சொல்கிறோம்ல தொட்டி, அந்த தேங்காய் கீறி கீறிட்டு அந்த போடுற தொட்டி கொட்டாங்கச்சின்னு சொல்லுவோம் நம்ம ஊரில். அது வந்து முப்பது ரூபா ஒரு டன் ஒரு டன்னு வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் போயிட்டுருக்கு. நம்ம ஊர்லேயே ச சும்மா சாதாரணமாக இந்த பழைய இரும்பு வாங்குறவங்க, இந்த பழைய ஜாமான் வாங்குறவங்களே இப்போ வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அந்த அலௌன்ஸ் பண்ணிட்டு வருவாங்கள்ல, வீட்டில் உள்ள ஜாமான்லாம் பழைய ஜாமான் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வருவாங்கள்ல, அவங்களே வந்து இப்போ சேர்த்துட்டாங்க. இதையும் கொட்டாங்கச்சி இருக்கான்னு சொல்லி சொல்கிறாங்க பார்த்தேன். அவங்கெல்லாம் கிலோ ஒரு கிலோ வந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. இப்போ நீங்கள் சாதாரணமாக வீட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒரு தேங்காய் ரெண்டு தேங்காய் யூஸ் பண்ணுறவங்களே அந்த கொட்டாங்கச்சியெல்லாம் கண்ட இடத்துலையும் போடாமல் அடுப்பில் சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா கூட அதையே ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ வரைக்கும் நீங்கள் போட்டிங்கன்னா அதே ஒரு வருமானம் தான் உங்களுக்கு. அது மாதிரி அது மாதிரி நீங்கள் போடுறவங்க போடலாம். மொத்தமாக போடணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு சேர்த்து நீங்கள் ஆயிரம் ரெண்டாயிரம் இல்லை டன்னு நிறையா சேர்க்குற நீங்கள் அந்த மாதிரி விற்கலாம். அதுவும் காசு தான் உங்களுக்கு. இது தேங்காயை பொறுத்த வரைக்கும் வந்து எல்லாமே உங்களுக்கு காசு தான், பணம் தான். தேங்காய் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். தேங்காய் ஓரளவு இன்னமும் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இன்னமும் வந்து ஒரு தேங்காய் வந்து எங்கள் எங்கள் ஏரியாவிலேயே இன்றைக்கெல்லாம் ப பத்தொம்பது ரூபா இருபது ரூபாய்க்கெல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து காரணம் என்னென்னு சொல்லி கேட்கும்போது தேங்காயை அவங்களே வெட்டி அவங்களே ஆள் வச்சு நாங்களே பொறுக்கி எடுத்துக்கிறதுனால தான் இந்த ரேட்டு போடுறாங்க. அது அப்படியே பார்த்தா கூட ஒரு நியாயம் இல்லாத ரேட்டாக தான் இருக்குது. தேங்காய் இவங்களே போய் வெட்டி இவங்களே எடுத்தால் கூட ஒரு தேங்காய்க்கு பத்து ரூபாயா செலவாகும். ஒரு இப்போ தேங்காய் ஒரு ஒரு ஆயிரம் தேங்காய் பிடுங்கி ஆயிரம் தேங்காய் அள்ளுறதுக்கு வந்து க கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு நாங்களே நாங்களே வெட்டி நாங்களே அள்ளுறதுனால தான் நாங்கள் இது பண்ணுறோம். உங்களுக்கு நீங்கள் விலையை வந்து கூட சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நாங்களே வெட்டி நாங்களே அள்ளணும்னு. அப்படியே இது பண்ணால் கூட ஒரு தேங்காய் ஆயிரம் தேங்காய் வெட்டுற வெட்டுறதுக்கு வந்து இன்றைக்கெல்லாம் எழுநூறுவா எண்ணூறுரூவா தான் கூலி. அதாவது ஆயிரங்காய் வெட்டுறதுக்கு. அப்புறம் அதை அள்ளுறதுக்கு வந்து பார்த்துக்கங்க அப்படின்னு அவங்கவுங்க ஏரியாவில் ஒரு ஆள் சம்பளம் இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்துக்கங்க. ஓரளவு வாங்குறவங்க நியாயமாக வாங்குறது தான் நல்லது. ரொம்ப தேங்காய் உற்பத்தியே இல்லாத நேரத்தில் தேங்காயை வந்து விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கஜா புயல் அடித்ததுலேருந்தே நம்ம டெல்டா மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள்லாம் சுத்தமாக பாதிக்கப்பட்டு போயிட்டாங்க. அந்த வெள்ளைப்பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்குது. அதையும் கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது மருந்து தோட்டக்கலையிலேருந்து கொடுத்து ஏதாவது பண்ணால் தான் வருங்காலங்களில் தேங்காய் விலையை வந்து கொஞ்சம் தேங்காய் உற்பத்தியை அதிகப்படுத்தி விலையை குறைக்கிறதுக்கு அரசாங்கமே இந்த மாதிரி செய்யணும். ஆனால் அந்த மாதிரி எதுவும் செய்கிற மாதிரி தெரியல. தேங்காய் இன்னும் உற்பத்தி அதிகமாகிறதுக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம். ஏன்னா இந்த வருஷம் ஆற்றுல தண்ணி வந்திருக்கு, மழையும் நல்லா பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. பருவமழை கம்மியானதும் ஒரு காரணம் தான் தேங்காய் உற்பத்தி தொடர்ந்து விலை ஏறிக்கிட்டு இருக்கிறதுக்கு. இந்த காரணங்களால தான் தேங்காய் விலை ஏறுது. அப்புறம் தேங்காய் விலை ஒன்றும் யாரும் செயற்கையெல்லாம் ஏற்றலை, செயற்கை உற்பத்தி சுத்தமாக இல்லை. அதனால தான் தேங்காய் விலை ஏற்றம். அதனால் தேங்காய் வேணுங்கிறவங்க சொல்லுங்கள். அப்புறம் சும்மா விலை கேட்கணுங்கிறவங்க நீங்கள் சும்மா கமெண்ட் பண்ணாவே நாங்கள் போட்டு விட்டுறோம் விலையெல்லாம். இதுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் சுற்றி வளைச்சி பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. நிறையா பேர் ஃபோன் கால் வர்றது வந்து எல்லாத்தையுமே அட்டன் பண்ணணும், மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்கள் ஓரளவு எல்லா காலையுமே எடுத்து பேசிக்கிட்டு இருக்கோம். எங்களோட வேலை பளுவுக்கு இடையில எல்லாருக்கும் நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் சில பேர் வந்து தேவையில்லாத கேள்விகள்லாம் கேட்குறாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறது ஒரு பத்து விவசாயிகள், ஒரு ரெண்டு விவசாயி, ஒரு விவசாயி பயனடைஞ்சால் கூட நல்லது தான். இன்றைக்கெல்லாம் நிறைய பேர் வந்து இன்றைக்கி ஒரு டன்னு எழுபதாயிரரூவா விற்றாலும் இன்றைக்கி டன்னு நாற்பத்தி ஐயாயிரம்னு சொல்லி புதுக்கோட்டையில் புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து எனக்கு ஒரு ஃபேமிலிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. அவங்கள்ட்ட போய் நாற்பத்தி ஐயாயிரம்னு சொல்லி குறித்து எடுத்தது மாதிரியும் சொல்லி சொன்னாங்க. விலை நிலவரமே தெரியாமல் நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க.
அதே மாதிரி தேங்காய் எல்லா எண்ணெயோடையும் தேங்காயில் தான் எண்ணெய் அதிகமாக வரும் உங்களுக்கு. நீங்கள் எள் ஆட்டினாலும் சரி, கடலைப்பருப்பு ஆட்டினாலும் சரி, தேங்காயில் தான் எண்ணெயோட அளவு அதிகமாக வரும். தேங்காய் எண்ணெய் விலை வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா விற்றுட்டு இருந்தது. இன்றைக்கி வந்து ஐநூறுரூவாய் தாண்டி போயிட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபா, ஐநூற்றி அறுபது ரூபா வரைக்கும் போயிட்டு. அதை நேற்று வர தீபாவளி இந்த பண்டிகையெல்லாம் வரதுனால இன்னமும் விலை ஏறும் தான் தான் சொல்கிறாங்க. இன்னும் குறைந்தபட்சம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த நட பருவமழை பெஞ்சு உற்பத்தி அதிகமானால் தான் விலை குறையும். அதனால் பார்த்து இது பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.